வணக்கம் நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மேலும் அடியேன் போடும் பதிவுகளை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது கேள்விக்குரிய பாவத்திற்கு 5 12ஆம் பாவத்தை காட்டினால் செயல்களை அறவே தடுத்துவிடும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஜோதிட விதிகளை நன்றாக நாம் இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் படித்து இந்த முறைகளை நாம் ஜாதகம் பார்ப்பதற்கு முன்பாக ஒரு கட்டத்தை போட்டு உங்கள் ஜாதகத்தையே அந்த பாவங்கள் எந்தெந்த கேள்விக்குரிய பாவம் அந்த பாவங்களுக்கு இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய இந்த 5 12ஆம் பாவத்தை காட்டினால் அது எவ்வாறு தடுக்கும் என்பதை ஒரு பேப்பரில் எழுதி கட்டத்தை போட்டு நீங்கள் தொடர்ந்து ஆய்வுகள் செய்து கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு மனதில் பதிந்துவிடும். அப்போது ஜோதிடம் பார்க்க வருவதற்கு நாம் பார்த்து சொல்லும்போது அது உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. இப்பொழுது கேள்விக்குரிய பாவம் என்றால் என்ன? எல்லோருடைய ஜாதகத்திலும் 12 பாவங்கள் இருக்கும். இது மேசம், இது லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இதிலிருந்து 12 பாவங்கள். நீங்கள் 12 ராசி என்று கூறுவீர்கள். இதில் மேசம் என்பது லக்னமாக இப்போ வைத்துக் கொள்வோம். இந்த 12 பாவங்கள் உங்களுக்கு ஒரு கல்யாணம் என்று நீங்க வந்து கேட்டால் 7ஆம் பாவத்தை எடுப்போம் அல்லவா? ஏனென்றால் 7ஆம் பாவம் தான் உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கும். அப்பொழுது நீங்கள் கல்யாணம் எப்போது நடக்கும் என்று கேட்டால், கல்யாணம் எப்படி நடக்கும் என்று கேட்டால், உடனே நாம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள 7ஆம் பாவ புத்திநாதன், 7ஆம் பாவ புத்திநாதன் என்றவுடன் நீங்கள் உங்கள் கட்டத்தில் இந்த உங்கள் ராசி கட்டத்தில் உள்ள 7ஆம் பாவம் என்று எடுக்கக்கூடாது. இந்த 7ஆம் பாவத்தில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் உங்கள் லக்னம் அமைகிறது?
அந்த நட்சத்திரத்துக்குரிய உபநட்சத்திரம் என்ன, அந்த உபநட்சத்திரம் உங்களுக்கு எந்தெந்த பாவங்களோடு தொடர்பு வைத்துள்ளது, இதைதான் இன்டர்லிங்க்ஸ் என்று கூறுவார்கள். அதாவது பாவமுனை தொடர்புகள். இதை முன்பதிவில் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் நண்பர்களே. அதன்படி இந்த கேள்விக்குரிய பாவம் என்பது 12 பாவங்களில் நம் வாழ்க்கை அனைத்தும் அடங்கிவிட்டது. அந்த பாவங்களில் ஒரு சில விஷயங்களை இங்கு எழுதியுள்ளேன். இந்த பாவங்களுக்கு நின்ற நட்சத்திரம் இது புத்திநாதன். இந்த லக்னம் என்ற ஜோதி ஜாதகர் லக்னம், இவர் இந்த 5 12ஆம் பாவ நட்சத்திரத்தில் அவர் இருந்தால், லக்னத்திற்கு 5 11ஆம் பாவம், 5 12ஆம் பாவம், சாரி 12ஆம் பாவம். இப்பொழுது இந்த லக்னம் என்ற ஒரு கேள்விக்குரிய பாவம் ஜாதகர் எப்படி இருப்பார், அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கேட்டால், நட்சத்திரம் 5 12ஆம் பாவத்தை காட்டினால் நீங்கள் லக்னத்திற்கு 5ஆம் பாவம் இது சுகஸ்தானம், ஜாதகருக்கு நன்மை செய்யும். இது 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், அதனால் நோயற்ற வாழ்க்கை கிடைக்கும் என்றெல்லாம் நாம் எடுப்போம். இது சுப விளைவு என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த பாவத்திற்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவத்தை காட்டுகிறது அல்லவா? அப்போது இந்த பாவத்தை, இந்த கேள்விக்குரிய பாவத்திற்கு, இந்த பாவத்திற்கு இது 8ஆம் பாவம் என்ன செய்யும்? இந்த பாவத்தை சிதைத்துவிடும். ஆதலால் இந்த பாவம் செயல்படாது, இந்த பாவம் மட்டுமே செயல்படும். ஆதலால் உங்கள் லக்னம் என்ற ஜாதகருக்கு 12ஆம் பாவத்தை காட்டுவதால் இவர் வாழ்க்கையில் இவரை சந்திப்பவர்கள், இவரை பார்த்து இவரிடம் பழகுபவர்கள் யாருமே அவர்கள் இவரை நன்றாக புரிந்து கொண்டு சந்தோஷமாக பழக மாட்டார்கள். அவர்களை இவர் நேராக பேசும்போது சந்தோஷமாக பேசுவது போல் நடிப்பார். ஆனால் அவருக்கு அவர்களை மனதில் பிடிக்காது. இப்படி இந்த லக்னம் என்ற பாவத்தை இந்த பாவம் தடுத்து விடுகிறது. ஆதலால் இவருக்கு லக்ன கொடுப்பினை என்பது சரியில்லை என்று கூற வேண்டும். அதே போன்று இரண்டாம் பாவத்திற்கு, இரண்டாம் பாவம் என்பது தனம். இரண்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், ஒன்னாம் பாவம். இப்போது இந்த இரண்டாம் பாவத்திற்கு, இது கேள்விக்குரிய பாவம், இந்த இரண்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் சுப விளைவை தரும். இவர் தனம், பொன், பொருள் அனைத்தையும் நன்றாக வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைக்கு செல்வார் என்று நாம் இரண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவத்தை காட்டும் போது நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இந்த ஆறாம் பாவத்திற்கு ஒரு எட்டாம் பாவம், ஒன்றாம் பாவம் இருக்கிறது. இது என்ன செய்யும்? இது சுய சிந்தனை செயல்திறன் லக்னம் அல்லவா? அப்படி என்றால் இவர் சிந்தனையும் செயலும் இந்த ஆறாம் பாவ ரீதியாக இவருக்கு ஆறாம் பாவத்தை ரீதியாக இந்த இரண்டாம் பாவம் என்கின்ற தனம், பொன், பொருள்கள் இவை கிடைப்பதை இவரே கெடுத்துக் கொள்வார். தன்னைத்தானே தனக்கே சூனியம் வைத்துக் கொள்வார்கள் என்று கொள்வார்கள். அதுபோன்று இவருடைய சிந்தனை செயல்திறனே இவருக்கு இந்த இரண்டாம் பாவத்திற்கு சாதகமாக அமையும் ஆறாம் பாவத்தை காட்டுவதால் ஆறாம் பாவ செயல்களுக்கு அது எட்டாம் பாவமாக இருப்பதால் நிலையான ஒரு வேலை செய்ய மாட்டார், தனம் ஈட்ட மாட்டார், பொருள் ஈட்ட மாட்டார் என்பதை இங்கு காட்டுகிறது. அப்படி 5 12ஆம் பாவம் காட்டும் போது இந்த பாவ செயல் உங்களுக்கு முடங்கிவிடும். இப்போது உங்களுக்கு மூன்றாம் பாவம், கேள்விக்குரிய பாவம் மூன்றாம் பாவம், இது கேள்விக்குரிய பாவம். இந்த மூன்றாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம். இந்த மூன்றாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் சுப விளைவை தரும். ஆனால் இந்த ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் இரண்டாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் இரண்டாம் பாவம். இப்போது இந்த மூன்றாம் பாவம் கேள்விக்குரிய பாவமாக கருதப்படுகிறது. இந்த கேள்விக்குரிய பாவம் உங்களுக்கு இந்த கேள்விக்குரிய பாவத்திற்கு ஐந்தாம் பாவத்தையும் கேள்விக்குரிய பாவத்துக்கு 12ஆம் பாவத்தையும் நட்சத்திரம் காட்டினால் இப்போது மூன்றாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் சுப விளைவை தரும். அதே நேரம் இந்த ஏழாம் பாவத்துக்கு இந்த இரண்டாம் பாவம் எட்டாம் பாவம் ஆகுவதால் உங்களுக்கு இந்த பாவம் அறவே ஸ்தம்பித்துவிடும். இது போன்று ஜாதகருக்கு இந்த மூன்றாம் பாவம் அமைப்பு இருக்கிறவர்களுக்கு அவருடைய குடிப்பினை, அதாவது விதி என்று கூறுவோம். நான் இந்த இடத்தில் சொல்லுகின்ற ஒவ்வொரு கேள்விக்குரிய பாவங்கள் அனைத்தும் அவரை அவருடைய ஜாதகத்தில் பிறந்த நேரத்திற்கு விதியை நிர்ணயிக்கிறது. அதை பார்த்து நாம் பலன் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது அவருடைய குடிப்பினை எப்படி இருக்கிறது மூன்றாம் பாவத்திற்கு? மூன்றாம் பாவம் என்பது நுண்ணிய கருவிகள், தொலைத்தொடர்பு சாதனங்கள், தொலைத்தொடர்பு, வீட்டை விட்டு நாம் வெளியேறுவது, சிறு தூர பயணம், இது போன்ற விஷயங்கள் அனைத்தும் மூன்றாம் பாவத்தில் உள்ளது. ஒரு ஒப்பந்தம். இந்த மூன்றாம் பாவம் என்பது ஒரு உங்களுக்கு வாழ்க்கையில் லக்னத்தை பிரவிற்த்தி செய்யும் பாவம். அந்த பாவத்தை சுப விளைவு செய்யும் ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் சுப விளைவை செய்யும் போது இதற்கு எட்டாம் பாவமாக செயல்படுவதால் இந்த ஏழாம் பாவம் சிதைந்துவிடும், எதிர்மறையான ஆற்றலை பெற்றுவிடும். அப்பொழுது இந்த மூன்றாம் பாவம் உங்களுக்கு அறவே தடுத்துவிடும். இப்படிதான் நாம் பார்க்க வேண்டும் நண்பர்களே. அடுத்து நான்காம் பாவம். நான்காம் பாவம் இது கேள்விக்குரிய பாவம். ஒருவர் எனக்கு சொத்து, மற்றபடி அசையா சொத்து, வீடு கட்டுவது என்று ஒருவர் கேள்வி கேட்டால் நாம் நான்காம் பாவத்தை எடுப்போம். இதைத்தான் கேள்விக்குரிய பாவம் என்று கூறுவது. அப்படி வாடிக்கையாளர் வந்து நான் எப்பொழுது வீடு கட்டுவேன் என்று கேட்டால் அவர் விதி என்ன, பிறகு திசா புத்தி என்ன நடக்கிறது, இந்த நான்காம் பாவத்திற்கு சாதகமாக உள்ளதா, அவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவ புத்திநாதன் விதி எப்படி இருக்கிறது, அப்படி என்றால் இரண்டாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் அவர் தனம் சம்பாதிக்க முடியும். தனம் கிடைத்தால்தான், பணம் கிடைத்தால்தான் அவர் ஒரு பொருளை வாங்க முடியும். அப்படி என்றால் இரண்டாம் பாவம் நன்றாக இருக்கிறதா, இந்த திசை அவருக்கு இந்த இரண்டாம் பாவத்திற்கும் நான்காம் பாவத்திற்கும் சாதகமாக உள்ளதா என்றெல்லாம் பார்த்து அவர் வீடு கட்டுவேனா என்று கேட்டால் அவர் முதல் இடம் வாங்கி போட்டிருக்க வேண்டும். இடமே வாங்கி போடாமல் நான் வீடு கட்டுவேனா என்று கேட்பார்கள் ஒரு சிலர். எப்படி வீடு கட்ட முடியும்? அப்பொழுது இடம் வாங்குவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா, அதற்கு பணம் இருக்கிறதா, அவர் வாங்கி போட்டிருக்காரா என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்பொழுது நான் வீடு கட்டுவேனா என்று கேட்டால் அவருடைய தனநிலை எப்படி உள்ளது, அவருடைய நான்காம் பாவ கொடுப்பினை எப்படி உள்ளது, அவருக்கு இந்த தசா புத்தி சாதகமாக உள்ளதா, இத்தனையும் ஆய்வு செய்து நாம் பலன் கூற வேண்டும். அப்படி கூறும்போது இந்த நான்காம் பாவத்திற்கு அவர் ஜாதகத்தில் பிறக்கும் போது நான்காம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் எட்டாம் பாவத்தை காட்டி அந்த எட்டாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவம். இப்போது இந்த நான்காம் பாவத்தை இந்த மூன்றாம் பாவம் மறுத்து விட்டது.
இந்த நான்காம் பாவத்து சுப விளைவு எட்டாம் பாவம். ஆனால் லக்னத்திற்கும் இது எட்டாம் பாவமாக அமைகிறது பாருங்கள், எதிர்மறையான விளைவு. ஆனால் லக்னத்திற்கு இது எட்டாம் பாவம் அமையும் அதே வேளையில் இந்த எட்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமான மூன்றாம் பாவம் அமைவதால் இந்த பாவம் சிதைந்துவிடும், செயல்படாது. ஆனால் ஜாதகருக்கு இந்த பாவ ரீதியான வலி வேதனை இருக்காது. ஆனால் கேள்விக்குரிய பாவம் நான்காம் பாவம் அல்லவா, அந்த பாவம் உங்களுக்கு இந்த இடத்தில் சிதைந்துவிடும். அதாவது செயல்கள் அறவே நடக்காது. எப்படி இவர் வீடு கட்டுவார்? விதி நன்றாக இருந்தால் தானே வாழ்க்கையில் அது நம்மளுக்கு கொடுக்கும். அப்படி விதி சரியில்லை என்றால், மதி என்ற தசா புத்தி உங்களுக்கு நன்றாக இருந்தால் இந்த விதியை தடுத்து மதி தசா புத்தியாக செயல்பட்டு அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும். இதைத்தான் விதியை மதி வெல்லும் என்று கூறுவார்கள். விதி என்பது அவர் பிறக்கும் போது இருக்கக்கூடிய அமைப்பு. அதற்கு பிறகு அவர்களுக்கு நடக்கும் திசைகள், கோச்சார பலன்கள் அது மதியாக கருதப்படுகிறது. இந்த விதியை மதி ஜெயிக்கும் என்பது, மதி என்பது சந்திரன் தசாபுத்தி வாயிலாக அவருக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த செயலை நடத்தி கொடுக்கும். இதைத்தான் மதி என்று கூறுவார்கள். கதி என்பது அந்த கோச்சாரத்தில் அந்த கிரகம் செல்லும் போது அவர்களுக்கு அந்த நன்மையான தீமையான பலனையோ கொடுக்கும் என்பதை தான் மதி என்று கூறுவார்கள். விதி, மதி, கதி இந்த மூன்றையும் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். இப்போது இந்த ஜாதகருக்கு நான்காம் பாவத்தை பற்றி பார்த்தோம். அடுத்து ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவம் உங்களுக்கு 9, ஐந்தாம் பாவம், 12ஆம் பாவம், நாலாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம், அஞ்சு, ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்தில் சுப விளைவு தரும் ஒன்பதாம் பாவம் இங்கு செயல்படும் போது அதே வேளையில் இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு இங்கே ஒரு எட்டாம் பாவம் உள்ளது. அப்படி என்றால் இவருக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் என்று கேட்கும்போது இந்த ஐந்தாம் பாவ செயல் கேள்விக்குரிய பாவம். இந்த ஐந்தாம் பாவ செயல்கள் பக்க விளைவாக நான்காம் பாவமும், இந்த ஐந்தாம் பாவம் சுப விளைவை தரக்கூடிய ஒன்பதாம் பாவத்தையும் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் சேர்த்து விடுவதால் உங்களுக்கு இவருக்கு விதி குறிப்பினை குழந்தை பாக்கியத்தை மறுத்து விட்டது என்று அர்த்தம். உடனே குழந்தையே இல்லை என்று கூறிவிடக்கூடாது. அவர்களுக்கு நடக்கும் திசைகள் இந்த நான்காம் பாவத்தை மறுக்கும் மூன்றாம் பாவ திசை புத்தி நடந்தால் இந்த 3 ஒன்பதாம் பாவம் சம விளைவாகி இந்த ஐந்தாம் பாவத்திற்கு சுப விளைவு 9ஆம் பாவம், 5ஆம் பாவத்திற்கு முன்பிறவிற்கு 3ஆம் பாவம் இருப்பதால் இங்கே குழந்தை பிறந்துவிடும். உடனே இல்லை என்று கூறிவிடுகிறார்கள். நாம் இப்போ பார்ப்பது ஒரு விதி. அவர் ஜாதகத்தில் பிறக்கும் போது இருக்கும் அமைப்பை பார்க்கின்றோம். இதைத்தான் நாம் விதி என்று கூறுகின்றோம், குறிப்பினை என்று கூறுகின்றோம். இப்ப அதைத்தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த விதி எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது, இதே இது தசாபுத்தி நடக்கும் போதும் இந்த இது போன்ற செயல்களை, இந்த விளைவுகள் எப்படி இருக்கின்றது தசாபுத்தியிலும் பார்க்க வேண்டும் நண்பர்களே. இப்போது நாம் 6ஆம் பாவத்தை பற்றி பார்ப்போம். இந்த 6ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 5ஆம் பாவம். 6ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 5ஆம் பாவம், 6ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவம் 10ஆம் பாவம். இப்பொழுது இந்த 6ஆம் பாவம் என்பது உங்களுக்கு அவர் ஒரு செய்யும் வேலையை காட்டுகிறது, சர்வீஸ். அதற்கு 5ஆம் பாவத்தை காட்டுகிறதால் தடுக்கிறது. ஆனால் அதே 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை காட்டுவதால் இவர் 6ஆம் பாவ ரீதியாக அவர் செய்யும் வேலையின் நிமித்தமாக ஒரு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஒரு நல்ல வாய்ப்பை புகழையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் பாவம் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த 10ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவமான 5ஆம் பாவம் செலவுபடுவதால் இந்த 10ஆம் பாவம் சேர்ந்து விடுகிறது. எதிர்மறையான ஆற்றலை தரும். கேள்விக்குரிய பாவத்திற்கு 8ஆம் பாவத்தை காட்டினால் அது எதிர்மறையான பலனை செய்யும். அப்படி இவர் எவ்வளவுதான் இவர் உழைத்தாலும் இவருக்கு அந்த உழைப்பின் காரணமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. இது விதி. இது 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக அமைந்து இந்த 10ஆம் பாவத்தையும் சிதைத்து விடுவதால் செயல்கள் அறவே தடுத்துவிடும் என்பதை நாம் எடுத்துக்கொள்வோம். அடுத்து 7ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 6ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவத்திற்கு சுப விளைவு தரும் பாவம் 1 2 3 4 5 11ஆம் பாவம். இப்போது 7ஆம் பாவம் என்ற கலஸ்தரஸ்தானம் மனைவி எவ்வாறு இவருக்கு அமையும் என்று பார்த்தால், இவருடைய சந்திக்கும் வாடிக்கையாளர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்று பார்த்தால், இந்த 7ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 6ஆம் பாவத்தை காட்டுகிறது, மறுத்து விட்டது என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அதே வேளையில் 7ஆம் பாவத்திற்கு சுப விளைவு 5ஆம் பாவம் செய்கிறது என்று நாம் கூறுவோம். ஆனால் இந்த 5ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் 6ஆம் பாவத்தை காட்டுவதால் இவருக்கு 11ஆம் பாவம் நண்பர்களே, 11ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் 6ஆம் பாவத்தை காட்டுவதால் இந்த 7ஆம் பாவத்திற்கு சுப விளைவு செய்யக்கூடிய இந்த 11ஆம் பாவம் சிதைந்து விடுகிறது. ஆதலால் இது மறுத்து விடுகிறது. ஆக இந்த 7ஆம் பாவ கொடுப்பினை இவருக்கு சரியில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது விதி குடிப்பினை. அதே நேரம் இவருக்கு திருமணம் என்ற 7ஆம் பாவத்திற்கு சாதகமான தசா புத்திகள் நடக்கும்போது அவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும் நண்பர்களே. இப்பொழுது 8ஆம் பாவம். 8ஆம் பாவம் என்பது 8ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 7ஆம் பாவம், இது கேள்விக்குரிய பாவம். 8ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 7ஆம் பாவம், 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் 5ஆம் 8ஆம் பாவம் 1 2 3 4 5 12ஆம் பாவம். இப்பொழுது இந்த 8ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் சுப விளைவை தரும். 8ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் சுப விளைவை தரும் என்பது என்ன ஆகும்? 8ஆம் பாவத்திற்கு வலி, வேதனை இவையெல்லாம் இவருக்கு சுப விளைவை தரும் என்றால் அதிகமாக வலிக்கும், நிலையான வலி இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே வேளையில் 8ஆம் பாவத்திற்கு 7ஆம் பாவம் 12ஆம் பாவம் அமைந்து இந்த 12ஆம் பாவத்திற்கு 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் வருவதால் இந்த பாவம் சிதைந்து விடுகிறது. ஆனால் இந்த 8ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 7ஆம் பாவம் அமைவதால் இந்த 8ஆம் பாவம் மறுக்கப்படுகிறது. ஆதலால் இவருக்கு இது தீய பாவம். இந்த பாவம் இப்பொழுது இந்த விதி கொடுப்பினை காட்டுகிறது. நம்மளுக்கு என்ன உணர்த்துகிறது? இந்த பாவத்திற்கு சுப விளைவை தரும் 12ஆம் பாவத்தை 7ஆம் பாவம் சிதைத்து விடுகிறது. அதே நேரம் 8ஆம் பாவத்தையும் மறுத்து விடுகிறது. அப்படி என்றால் இவருக்கு அந்த 8ஆம் பாவ செயல்கள் அனைத்தும் மறுக்கப்பட்டு விட்டது. அந்த பாவம் அறவே தடுத்துவிடும் என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போது 9ஆம் பாவம். 9ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 8ஆம் பாவம். 9ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவம் 1ஆம் பாவம். இப்பொழுது இந்த கேள்விக்குரிய பாவத்திற்கு 9ஆம் பாவம் ஒரு நீண்ட தூர பயணம், இடமாற்றம், ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வ வழிபாடு எல்லாம் இதுதான். இறையருள் பாவமும் இந்த 9ஆம் பாவம் தான். இந்த பாவத்திற்கு லக்னம் ஒன்றை காட்டும் போது இவர் பெரிய ஆன்மீக சிந்தனையாளராக இருப்பார் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நல்ல குணவானாக இருப்பார். எல்லோரும் இவரை நம்புவார்கள். இந்த ஒன்பதாம் பாவம் ஒன்றாம் பாவத்தை காட்டும் போது அவருடைய சிந்தனை, செயல்திறன் அனைத்தும் இந்த ஒன்பதாம் பாவ ரீதியாக அவருக்கு இருக்கும். கோவிலுக்கு அடிக்கடி செல்வார். ஆனால் இந்த எட்டாம் பாவம் என்பது ஒன்பதாம் பாவத்தை மறுத்து விடுகிறது. அதே எட்டாம் பாவம் என்பது இந்த ஒன்றாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் வருவதால் இந்த ஒன்பதாம் பாவத்தை லக்ன பாவத்தை அவருக்கு சிதைத்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஒன்பதாம் பாவமும் கெட்டு போய்விடுகிறது, இந்த லக்னமும் கெட்டு போய்விடுகிறது எட்டாம் பாவம் காட்டுவதால். ஆக மொத்தம் இந்த பாவம் இவருக்கு அறவே வேலை செய்யாது. பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் ரெண்டாம் பாவம். இந்த சுய தொழில் அந்தஸ்து கௌரவம் என்ற பத்தாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் உங்களுக்கு சுப விளைவை தரும். அதே நேரம் இந்த தொழில் செய்து இவர் பணம் ஈட்டுவார். இந்த பணத்தை இந்த பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் சிதைத்து விடுவதால் உங்களுக்கு அவர் தொழில் செய்வார், பணம் வரும், ஆனால் பணம் கையில் தங்காது. இதைத்தான் இது காட்டுகிறது. அவர் செய்யும் தொழிலையும் கடைசியில் இழுத்து மூடி விடுவார். இதைத்தான் செயல்களை அறவே தடுத்துவிடும் என்று கூறுவது நண்பர்களே. இது போன்ற அமைப்புகள் இருந்தால் அவருக்கு விதி கொடுப்பினை சரியில்லை. ஆனால் அவருக்கு தசா கொடுப்பினை நன்றாக இருந்தால் இந்த விதி கொடுப்பினையை தடுத்து அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார். அடுத்து 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 10ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்திற்கு சுப விளைவு மூன்றாம் பாவம். அதே போல் இந்த மூன்றாம் பாவத்திற்கு 10ஆம் பாவம் எட்டாம் பாவம் அமைவதால் இந்த மூன்றாம் பாவம் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை செய்யும் லக்னத்திற்கு. ஆகவே இந்த 11ஆம் பாவத்திற்கு சுப விளைவை செய்யாது. ஆதலால் இந்த ஆசை, அவருடைய அபிலாசைகள் அனைத்தும் இந்த போன்ற அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் விதி குறிப்பினை அவருக்கு சரியில்லை என்று கூற வேண்டும். இப்பொழுது 12ஆம் பாவம். இந்த 12ஆம் பாவத்துக்கு 1 2 3 4 5 4ஆம் பாவம் 5ஆம் பாவம்.
12ஆம் பாவம் 11ஆம் பாவம் நண்பர்களே. இந்த 12ஆம் பாவத்திற்கு இங்கு 5ஆம் பாவம் சுப வேலையை காட்டுகிறது. அதே வேளையில் இந்த 4ஆம் பாவம் என்பது உங்களுக்கு 12ஆம் பாவம் சுய வேலையை காட்டினாலும் இந்த 4ஆம் பாவத்திற்கு பார்த்த 8ஆம் பாவம் காட்டுவதால் 4ஆம் பாவம் இந்த இடத்தில் எதிர்மறையான விளைவுகளை செய்யும் போது, அதே போல் 12ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவத்தை காட்டுவதால் இந்த பாவம் உங்களுக்கு அறவே ஜாதகருக்கு வழங்க வேண்டியதை தடுத்து விடுகிறது. நண்பர்களே, இந்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் உள்ள காரகங்கள் சுருக்கமாக எழுதப்பட்டுள்ளது. அதே நேரம் ஒவ்வொரு பாவத்திற்கும் நிறைய காரகங்கள் இருக்கின்றன. அந்த கேள்விகள் அவர் கேட்கும்போது அந்த கேள்விக்குரிய பாவம் எந்த பாவம் என்று நாம் தேர்ந்தெடுத்து அந்த பாவத்திற்கு 5 12ஆம் பாவத்தை அவர் ஜாதகத்தில் விதி கொடுப்பினை காட்டினால் அந்த விதி சரியில்லை, கொடுப்பினை சரியில்லை என்ற அர்த்தம். அதே நேரம் அவர்களுக்கும் திசை புத்தி அவருக்கு தற்காலிக கோச்சார பலன் இவையெல்லாம் அவர்களுக்கு அந்த பாவ செயலை நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தால் அவருக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும், நன்மையை செய்யும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரிப்ப அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.